என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
திருவள்ளூரில் மத்திய பாஜக அரசை கண்டித்து திமுக கூட்டணி கட்சிகள் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. திருவள்ளூர் மருத்துவக் கல்லூரி அருகே மத்திய ஒன்றிய அரசை கண்டித்து நகர துணைத் தலைவர் ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திருவள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் வி ஜி ராஜேந்திரன் கலந்து கொண்டு ஒன்றிய பட்ஜெட்டில் தமிழ்நாட்டை புறக்கணிக்கப்பட்டுள்ளதற்கு எதிராகவும் நூறு நாள் வேலை ஒழிக்கும் புதிய சட்டங்களை விவசாயிகள் வயிற்றில் அமெரிக்க வர்த்தக ஒப்பந்தத்தையும் ஒன்றிய நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாட்டை புறக்கணித்து தமிழ்நாட்டு மக்களை வஞ்சித்து வளர்ச்சியை தடுத்து வரும் ஒன்றிய பாஜக அரசையும் அதற்கு ஒத்து ஊதும் அடிமை அதிமுகவையும் கண்டித்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி சார்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட கண்டன கோஷங்கள் எழுப்பிவாறு ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
எங்கள் வரிப்பணம் என்ன ஆச்சு தமிழக மக்களை வஞ்சிக்காதே வால் பிடிக்கும்
அரசு மோடி அரசு மோடிக்கு வால் பிடிக்கும்
மோடிக்கு வால் பிடிக்கும்
மோடிக்கு வால் பிடிக்கும் அடிமைகளுக்கு எதிரான
அடிமைகளுக்கு எதிரான ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம்
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம் தமிழக மக்களுக்கு
தமிழக மக்கள்
அடிமை அதிமுக எதிராக
அடிமை அதிமுகவுக்கு எதிராக
போராடுவோம் போராடுவோம்.
போராடுவோம் போராடுவோம். மத்திய அரசு மோடி அரசு
கண்டித்து
அதிமுக கண்டித்து
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராடுவோம் ஒன்றிய அரசின் அநீதிக்கு எதிராக.
ஆர்ப்பாட்டம் ஆர்ப்பாட்டம் போராடுவோம் போராடுவோம் எதிராக
மா திரள் ஆர்ப்பாட்டம் வன்மையாக கண்டிக்கின்றோம்.
வன்மையாக கண்டிக்கின்றோம் தமிழ்நாட்டை புறக்கணித்த
புறக்கணித்த தமிழ்நாட்டை புறக்கணித்த
தமிழ்நாட்டை புறக்கணித்த
மோடிக்கு எதிரான
மோடிக்கு எதிரான.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.